நம்ம கிளினிக்கில், நம்ம சேனல்ஸில் நிறைய பேக் பெயின்ஸ் பற்றி பார்த்துருக்குறோம். இப்போ வந்து லேடிஸ்க்கு, எஸ்பெஷலி லேடிஸ்க்கு பேக் பெயின் வந்தால் எப்படி இருக்கும், அந்த லேடிஸ்க்கு ஏன் பேக் பெயின் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். யூஸ்வலாக வந்து லோ பேக் பெயின் அப்படிங்கிறது வந்து ஜென்ஸோட லேடிஸ்க்கு தான் அதிகம் காமனாக வரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா லேடிஸ்க்கும் ஜென்ஸ்க்கும் ஸ்பைனோட ஜாயின்ஸும் ஹிப் ஜாயின்ஸோட அலைன்மெண்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். அதில் கியூ ஆங்கிள்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் டீவியேஷன் ஜாஸ்தி இருக்கும் ஜென்ஸை விட லேடிஸ்க்கு. அதனால் அவங்களோட அனாட்டமிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து கொஞ்சம் வேரி ஆகிறதுனால அப்நார்மல் பொசிஷனில் வேலை செஞ்சாலோ ஓவர் வெயிட் போட்டாலோ அவங்களுக்கு சீக்கிரமாக வந்து பேக் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இதில் பேக் பெயினில் வந்து லேடிஸ்க்கு காமனாக வர்ற பேக் பெயினில் வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். மஸ்குலோஸ்கெலிட்டல், கைனகாலஜிக்கல் அண்ட் ப்ரெக்னன்சின்னு சொல்லி பிரிக்கலாம். மஸ்குலோஸ்கெலிட்டல் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதில் ஸ்ப்ரெயின், ஸ்ட்ரெயின் அந்த மாதிரியெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரெயின், ஏதாவது நம்ம ஜாயின்ஸில் வந்து லிகமெண்ட்ஸ்லையோ மசில்ஸ்லேயோ ஏதாவது ஸ்ப்ரெயின் இருந்துச்சுன்னா அது வந்து அதிகமாக வந்து ஜென்ஸை விட லேடிஸ்க்கு வந்து ஜாஸ்தி வரும். இன்னொன்று, அவங்க ஓவர் வெயிட் லிஃப்டிங் பண்ணுறதுனாலையோ அப்நார்மல் போஸ்டரில் வந்து, அப்நார்மல் போஸ்டர் இன் the sense கரெக்டான பொசிஷனில் தூங்காமல், கரெக்டான பொசிஷனில் வேலை செய்யாமல், சடனாக திரும்புறது, கிச்சனில் ஹரிபரியாக வேலை செய்கிறது, அல்லது துணி துவைக்கும் போது, பாத்திரம் கழுவும் போது, வீடு துடைக்கும் போதெல்லாம் வந்து அந்த வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி பொசிஷனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் அவங்க வேலை செய்யும்போது சடனாக ஏதாவது ஸ்ப்ரெயின்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஓவர் ஒர்க் லோட் பண்ணும்போது மசில் ஸ்ட்ரெயின் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. இதில் வந்து டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ஹெர்னியேஷன்ஸ் எல்லாம் வந்து லேடிஸ்க்கு மோர் காமனாக இருக்கும் தென் மென்.